பார்த்தீங்கன்னா கிட்ட இது வந்து பூண்டி சுவாமியோட கால் பாதகை. அந்த 19 வருட காலங்களா வந்து சாமி வந்து பார்த்தீங்கன்னா பூமியில கால் வைக்காம இருந்தார் பார்த்தீங்களா. அப்போ பூமியில கால் வைக்கிறது இருந்தா இதுக்கு மேலதான் கால் வைப்பாங்க. இதுக்கு மேலதான் இந்த மாதிரி தான் கால் வச்சு இது பண்ணுவார். பூமியில கால் வைக்காம தான் இருப்பார் சாமி. இதுதான் அவருடைய கால் பாதுகை. இது வந்து கிட்டத்தட்ட 1978 அப்போ ஒரு 19 வருஷமா ஐயா கிட்ட இருந்தது. இப்போ 46 வருஷமா சாமி பாதுகாத்துட்டு வரோம். அதில் வந்து எங்கள் தாத்தா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாலமுருக சுவாமிகள், நாங்கள்லாம் வந்து சாமிக்கு தொண்டு செஞ்சுட்டு பாதுகாத்துட்டு வரோம். இங்கே வந்து நித்திய பூஜைகள் நடக்குது தினைக்கும். அப்புறம் பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்க, என்னடா தண்ணிலாம் விலகி போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காங்க. அப்போ ஒரு ஆள் என்ன பண்ணுறாங்க, வெள்ளை கலர் ஜிப்பா, வெள்ளை கலர் வேட்டி, நல்லா வெள்ளை துண்டு போட்டுக்கிட்டு ஒரு பெரிய மகான், ஒரு அடிக்காதீங்க துன்புறுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி அவரை போய் காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு போறாங்க. போனா தண்ணி வந்து ஒரு பில்டிங் லைட்டு போகும், தண்ணி போயிட்டே இருக்கு. சரி சொன்னவரே கேட்கலாம். இன்னைக்கு ஒரு வில்லேஜ்ல வந்து ஒரு புதுசா ஒரு கிராமத்துக்கு ஒரு ஆள் வந்தா இன்னைக்கு கூட கண்டுபிடிச்சிடலாம். அப்படியே மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு, அப்போ சைக்கிள் தான் வந்து பைக்கு சுத்தி பாக்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல அவர் சாமியார். அது அவர் சொன்னவர் யாருன்னே தெரியல. அப்ப வந்தவர் யாரு? வந்தவரும் ஒரு மகானு. சொன்னவர் வந்து சொல்லிட்டு போறாங்க, இவர் மகான், இவருக்கு இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கன்னு. சரி இவருக்கு ஜீவ சமாதி வைக்கலான்னு வந்து அந்த கலசப்பாக்கம், பில்லூர், அப்புறம் பாத்தீங்கன்னா குருவிமலை, இந்த மாதிரி கரை ஓரமா வந்து அவருடைய பாடி ஒதுங்கி இருக்கா, அவருடைய உடல் வந்து ஓரமா கரை ஓரமா இருக்கான்னு பாக்குறதுக்கு போறாங்க. போய் தேடி பாக்குறாங்க, கிடைக்கல. ஒரு 3 நாளா. ஒரு சில நாள்கள் கழிச்சு என்ன பண்றாங்க, எங்க தாத்தா வந்து வயல் வச்சுட்டு இருக்காரு எங்க ஆத்துக்கு அந்தாண்ட. வயலுக்கு போலான்னு போறாரு, தண்ணிக்கு மேல ஜடமா இருக்குது. பிடிச்சி இழுத்து அவர்ல தோண்டி பாக்குறாரு தாத்தா, சாமி வந்து உயிரோட இருக்காரு. அப்பதான் எந்திரிச்சு வந்து தண்ணியில இருந்து எந்திரிச்சு வந்து, என்னப்பா என்ன தவம் பண்ணவே விட மாட்டேங்கிறீங்க, என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் என்ன பண்றாரு சுப்பிரமணிய சுவாமி என்ன பண்றாரு, அழைச்சிட்டு வந்து அந்த திண்ணையில உட்கார வைக்கிறாரு. திண்ணையில உட்கார்ந்ததுதான் அன்னில இருந்து பூமியில கால் வைக்கல. கிட்டத்தட்ட 19 வருட காலங்களா இப்ப ஒரே இடத்துல உட்காந்து வரவங்களுக்கு அருளாசி பண்றாரு. குழந்தை இல்லாதவங்களா ஒரு மலத்தை உருட்டி கொடுத்தா குழந்தை பிறக்கும். அப்ப 19 வருஷமா உட்காந்துங்கிறாருன்னு சொல்றீங்களா, எப்படி சாப்பிடுவாரு, எப்படி மலம் போவார், எப்படி யூரின் போவார்னா உட்காந்த இடத்துல தான் போவார். குழந்தை மாதிரி நாத்தடிக்காது, ஈமிக்காது, எருமிக்காது, எதுவும் கிடையாது. எங்க தாத்தா, எங்க பாட்டி, எங்க அப்பா, இந்த மாதிரி இருக்கவங்களாம் எங்க பரம்பரை பரம்பரையா இருக்கிறவங்க, அவங்க வந்து சாமிக்கு க்ளீன் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி வந்து 3 வேளையும் ஊட்டி விட்டா தான் சாப்பிடுவார். அதே மாதிரி நீங்க பூ, பழம், ஸ்நாக்ஸ் இதெல்லாம் வாங்கிட்டு வந்தா இதெல்லாம் கருமாடான்னு சொல்லிட்டு தூக்கி ஓரம் கிடச்சிடுவார். அதெல்லாம் 6 மாசம் வரைக்கும் கெட்டு போகாது. அப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது மாசத்துக்கு மேல மேல வெள்ளை பூத்து கருப்பாகி உள்ள ஃபுல்லாக போங்காயிடும். அப்ப என்னப்பா இதெல்லாம் சாமிக்கு பெரியவங்களை வந்து கேட்பாங்க, அந்த சாமி இந்த பழம் எடுத்து சாப்பிடலாமா, அதெல்லாம் அவன் கொடுத்த கர்மாப்பா, அதெல்லாம் தொடாதீங்கப்பா அப்படின்னுவாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, இந்த மாதிரி வரவங்களுக்கு எல்லாருக்குமே அருளாசி பண்றாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு வாட்டி ஒரு அம்மா குழந்தை இல்லாததுக்கு அவருடைய மலத்தை உருட்டி கொடுத்தா சுவாமி வந்து அந்த 3 மாதம் இருந்து கிட்டத்தட்ட 6 மாதத்துக்குள்ள குழந்தை கரு நிற்கும். அப்போ ஒரு அம்மா வராங்க. அப்போ வந்து வர சொல்ல என்ன பண்றாங்க, நீ போய் காஞ்சி பெரியாரை போய் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா குழந்தை இல்லாத அம்மா கிட்ட சொல்றாங்க. குழந்தை இல்லாத அம்மா என்ன பண்றாங்க, காஞ்சி மகா பெரியார் கிட்ட போறாங்க. அவரு என்ன பண்றாரு, கியூல நிக்கிறவங்க பூண்டி சுவாமியார் அமைச்சவர் யாருமா அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. கையை தூக்குறாங்க. கையை தூக்கணும்னு இவர் வந்து கிட்ட போறாரு. கிட்ட இந்த அம்மா கிட்ட போறாங்க. அப்ப ஏது அப்பனா போன் இருக்கா? அப்போ வந்து அதாவது வந்து போஸ்ட் ஆஃபீஸ்க்கு அவரு அந்த போஸ்ட் ஆஃபீஸில் தான் தகவல் போகும். அப்ப எப்படி தெரியும் சாமிக்கு? அப்போ பூண்டி சுவாமியும் காஞ்சி மகா பெரியாரும் லிங்கில் இருக்காங்க. எல்லா ஒரு ஒரு மகானும் ஒரு ஒரு சித்துல லிங்கில் இருப்பாங்க. அப்போ கூப்பிட்டு பூண்டி மகான் அமைச்சவர் யாருமான்னு சொல்றாங்க. கியூல வந்து ஒதுங்கி வராங்க. அப்போ காஞ்சி மகா பெரியார் என்ன பண்றாரு, திரையை விலக்கி அவருடைய வயிற்றுல ஏதோ மந்திரம் படிக்கிறாரு. நீ போமா, ஒரு வருஷத்துல நீ வந்து ஒரு ஆண் குழந்தையோட நீ போய் பாப்ப, அது வரைக்கும் போவாதன்றாங்க. அப்போ ஒரு வாசகம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து பூண்டி மகான் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி அதுல நாங்க சுவிட்சு போட்டா எரியிற பல்புன்னு வந்து காஞ்சி மகா பெரியவாரே சொல்லியிருக்காரு. நீங்க ஆன்லைன்ல போய் சர்ச் பண்ணீங்கன்னா சாமியை பத்தி அந்த டீட்டெயில்ஸ் மகா பெரியவாருக்கும் இவருக்கும் நடந்தது டீட்டெயில்ஸ் தெரியும் ஆச்சுங்களா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஃபாரின்ல இருந்து வர்றாரு. ஃபாரின்ல இருந்து வந்துட்டு கலசப்பாக்கத்துல ஒரு சிகரெட்டும் பூண்டியில வந்து ஒரு சிகரெட்டும் சாமி கிட்ட வந்து ஒரு சிகரெட் பிடிச்சி மூஞ்சி மேல ஊதுறாரு. ஓத சொல்ல அப்ப என்ன ஆகி போச்சுன்னு பாத்தீங்கன்னா, அவரு தாய்மொழி அதாவது வந்து இங்கிலீஷ் வந்து ஜென்ரல், அவங்க அதுவும் பேசுவாங்க, அவங்க தாய்மொழியில பேசுறாரு ஃபாரினர்ஸ் வந்து. அப்போ வந்து ஒரு வாத்தியார் வந்து எப்பயுமே சாமி கிட்ட 40 மீட்டர் 30 மீட்டர் கியூ நின்றுட்டே இருக்கும், சாமியை தரிசனம் பண்ணும். அப்பவே அப்போ என்ன பண்றாங்க, சாமி கிட்ட வராங்க தரிசனம் பண்றதுக்கு. கிட்ட வர வர 30 மீட்டரு இந்த மாதிரி வர சொல்ல ஒரு இங்கிலீஷ் வாத்தியார் என்ன பண்றாரு, சாமி உங்களை வந்து அந்த ஃபாரினர்ஸ் வந்து உன்னை கெட்ட வார்த்தையில திட்டுறான், எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குதுன்றாங்க. அதை வந்து பக்கத்துல இருக்கிற ஆளுங்கிட்ட சொல்றாங்க. அவங்க எல்லாம் அடிக்க போறாங்க. சாமி என்னன்றாரு, வேணாம் அடிக்காதீங்க, அவன் வந்து நில தெரியாம நம்ம பேசுறான். அப்ப சொல்றாரு சாமி, அவன் தாய்மொழியிலே பேசுறாரு. என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, அங்க கூப்பிட்டு உன் பேக்கெட்ல 17 நம்பர் ஆஃப் கவுண்டிங் 17 சிகரெட் இருக்கு, அந்த சிகரெட் எடுப்பா அப்படின்றாரு. அந்த சிகரெட்டை ஒண்ணு ஒண்ணா பத்த வைக்க சொல்லிக்கிறார். 19 சிகரெட்டும் பிடிச்சிருக்காரு. அதனுடைய புகை ஃபுல்லா வயிற்றுல போயிருக்கு. அப்ப அவர் கேட்கிறாராம், அவர் கை காலெல்லாம் உதிரத்துக்குது அந்த ஆளுக்கு. சாமி எல்லாமே ரைட்டு சாமி, என்னுடைய தாய்மொழி எப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. சாமி வந்து உலகத்துல இருக்கிற அனைத்து மொழியும் பேசுவார், அனைத்து மக்கள்கிட்டையும் சரிசமமா இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அனைத்து மதமும் சாமி கிட்ட வந்து தரிசனம் பண்ணுவாங்க. அதனால வந்து சாமிக்கு எந்த வேற்றுப்பாடும் எதுவும் கிடையாது. அப்போதான் வந்து அந்த சிகரெட் அப்ப கேட்கிறாரு, அந்த சிகரெட்டோட புகை எங்க சாமி, என்ன சாமி எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு, உன் கர்மாவை அந்த 17 சிகரெட்லயும் இழுத்துட்டா, உனக்கு ஃபாரின்ல 2 பெண் குழந்தை இருக்கு, உனக்கு பணம் இருக்கு, பிசினஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு, நீ ஒரு கிரைம் பண்ணிட்ட, அந்த கிரைம்னால உன்னை வந்து போலீஸ் தேடுறாங்க, அதனால வந்து நீ ஓடி வந்திருக்க, நாடு விட்டு நாடு வந்திருக்கேன்னு சொல்றாரு. விபூதியை வச்சு விட்டு போடா மடையா, உனக்கு போ, அங்க போய் கேஸ் விடுதலாகும், நீ உங்க ஊருக்கு போய் உங்க சொந்த வேலையை போய் பாருன்றாரு. சாமியை கட்டி பிடிச்சுன்னு அழுகுறாரு, காலை பிடிச்சிக்கிட்டு, ஏன் சாமி இந்த மாதிரிலாம் நடக்குது போகுதுன்னு. அதெல்லாம் உன்னுடைய கர்ம வினைடா, எல்லாம் தீந்துருண்டா, நீ போடான்னு சொல்லிட்டு சாமி வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிடுறாரு.
அப்புறம் போறாரு. இந்த மாதிரி பல பேருக்கு பல இதுல வந்து சுவாமி நிறைய இது பண்ணியிருக்காரு. அதே மாதிரி சுவாமி கூட தொண்டு செஞ்சவங்க அனைத்து பேருக்குமே ஜீவ சமாதி. அதாவது வந்து யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, வில்வானில மௌனகுரு சித்தர். அவர் என்ன பண்ணுவாரு, ஆத்து ஓரமா வில்வானிலேருந்து இறங்கி ஆத்து ஓரமா அப்படியே நடந்து வந்து பூண்டி பக்கமா ஏறுவார். எப்படி இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த அப்பெல்லாம் ட்ரெஸ் கோடிங் பார்த்தீங்கன்னா ஒரு கோமணம், ஒரு ஷர்ட், ஒரு வேட்டி, ஒரே ஒரு துண்டு அதான். ஆனா அவர் மட்டும் அது எதையும் அணிய மாட்டார், அமனமா நடந்து வருவாருங்க. அப்ப யாருன்னா ஆசைப்பட்டு இவர் வந்து ஒரு பூண்டி சாமியாரோட இருக்கிறாரு, இவர் ஒரு சாமியாரு அப்படின்னு ஒரு வேட்டி கிட்டி எடுத்து கொடுத்தாங்கன்னா கட்ட மாட்டாரு. கிழிச்சு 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 முக்கான மாதிரி கட்டினா கூட மூச்சு கிழிச்சு கிழிச்சு போட்டுருவாரு. அவர் ஆசைப்பட்டு கட்டுறது சாக்கு பை கட்டுவாரு. அவரு வாலாஜால பாத்தீங்கன்னா மிலிட்ரிக்காரு. அவர் வந்து சாமி கிட்ட தொண்டு செஞ்சவர். மிலிட்ரியில இருந்து ரிட்டையர் ஆயிட்டு சாமி கிட்ட தொண்டு செய்யறாரு. அவருக்கு வாலாஜால ஸ்ரீலா ஸ்ரீ பூண்டி மாநாட்டு சாமிகள் அங்க இருக்காங்க. அங்க வந்து கோபி சாமின்னு பார்த்துட்டு இருக்காரு மடத்தை. அவர் ஒருத்தர் ரெண்டாவது ஜீவ சமாதி ஆச்சுங்களா. அப்புறம் மூணாவது பாத்தீங்கன்னா ஷிரடியில சரத் பாபுஜி, சொந்த ஊரு சித்தூர். அவர் வந்து பாத்தீங்கன்னா சாமி கிட்ட வந்து போவாரு. ஒரு நாள் சுவாமி என்ன பண்றாரு, கூப்பிட்டு ஒரு 48 டேஸ் வந்து ஸ்டே பண்ணுங்க இங்கேயே அப்படின்னு சொல்லிட்டு சரத் பாபுஜிகிட்டையும் அவங்களுடைய மனைவி கிட்டையும் சொல்றாங்க. அப்போ வந்து சுருதி அக்கா சின்ன பொண்ணு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்க போயிட்டு இல்ல சாமி நீங்க வந்தவொடனே தங்க சொல்றீங்களே எப்படி தங்குறதுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, போயிடுறாங்க. அப்புறம் அவங்க வீட்டுல அம்மா வந்து சொல்லி, சரி நீங்க சுவாமி கூப்பிடுறாரு, நீங்க போய் தங்கிட்டு தான் வாங்க ஒரு 48 டேஸ்ன்றாங்க. ஒரு 17 டேஸ் தான் தங்குறாரு சுவாமி. அதுக்கப்புறம் சுருதி அக்கா லெட்டர் போட்டுடுறாங்க. அதாவது வந்து அவங்க அம்மா போடுறாங்க, பாப்பா அழுதுட்டே இருக்கு, கஷ்டமா இருக்கு, நீங்க வந்து வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமி கிட்ட போய் ஒரு பொண்ணுனாவே கஷ்டம் தானே. அப்போ வந்து சாமி கிட்ட போயிட்டு, சாமி இது மாதிரி பாப்பா லெட்டர் போட்டிருக்கு, நான் ஊருக்கு போறேன் சாமி. அட மடையா அவனை 48 நாள் இருக்க சொல்லியிருக்கேன், 17 நாள் தான் இருந்திருக்கேன், ஏன்டா போறேன்னு சொல்லிட்டு இது பண்றாரு. இல்லை என்னோட பொண்ணோட பாசம் தாங்க முடியல சாமின்னு ஓன்னு அழுகுறாரு சரத்பாபுஜி. அப்போ என்ன பண்றாங்க, விபூதி வச்சு அனுப்புறாரு. அப்போ சித்தூருக்கு போயிட்டு சித்தூர்ல இருந்து சென்னைக்கு போறாரு. அங்க போய் வந்து உடல்நல சரி, அதாவது வந்து அவர் ஆசீர்வாதம் பண்ணது பாருங்க, ஒருத்தர் உடல்நல சரியில்லைன்னா அவர் மேல கைப்பட்டா உடல்நல சரியாயிடும். அதாவது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குன்னா வந்து அவர்கிட்ட சரியாயிடும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இது இல்லாத பாத்தீங்கன்னா நிறைய சாமி கிட்ட வந்து இது நான் ஒருத்தர் சென்னைக்கு போ, இல்லை பெங்களூர் போ, இல்லை வந்து சித்தூர்ல இரு, அது இல்லை விவசாயம் பண்ணு அப்படின்னு சொன்னா அவர் சொன்னா அப்படியே பலிக்கும். அதுதான் அவர் மகான். அவருக்கு வந்து ஷீரடியில ஜீவசமாதி வச்சிருக்காங்க. நீங்க சாமி அவருடைய இதுவை பார்க்கணும்னா திருவண்ணாமலையில மலை சுத்தி வர வழியில சூரியலிங்கம் பக்கத்துல குளத்துக்கு பக்கத்துலயே பாபா ஸ்ட்ரக்சர் போட்டு ஒரு 30 மீட்டர் 50 மீட்டர்ஸ்ல உள்ள இருக்கும். அங்க வந்து சரத் பாபாஜி போட்டோஸும் சாய்பாபா போட்டோவும் இருக்கும். அங்க போய் நீங்க விசிட் பண்ணலாம் அவரு. அப்புறம் பாத்தீங்கன்னா மங்களத்துல கருமாரிப்பட்டி சாமிகள். அப்புறம் திருவண்ணாமலையில பாத்தீங்கன்னா யோகி ராம் சுரத்குமார் விசிறி சுவாமிகள் ஐயாக்கு 6 மந்த் தொண்டு செஞ்சவர். தெற்கு பக்கம் போ, அங்க உனக்கு எல்லாம் கிடைக்கின்றாங்க, மாட்டுக்கொட்டை அங்க எல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அங்க போய் வந்து இது பண்றாரு. பண்ணிட்டு இருக்க சொல்ல பாத்தீங்கன்னா அங்க திருவோடு எடுத்து நீ திருவண்ணாமலை வளம் வா, உனக்கு ஆசி கிடைக்குன்னு. அப்புறம் 2003 சாமி ஜீவசமாதி அவரு. அப்புறம் பாத்தீங்கன்னா மங்களத்தில் கருமாரிப்பட்டி சுவாமிகள் அவரு. இந்த மாதிரி சாமி வந்து நிறைய கூட இவர் மட்டும் ஜீவசமாதி கிடையாது, இவர் கூட தொண்டு செஞ்சவங்க அனைத்து பேருக்குமே ஜீவசமாதி கொடுத்துருக்காரு பூண்டி சுவாமி. ஒரு ஆள் வந்து சித்தூர்லேருந்து மோதிரம் போட்டணும், அதாவது வந்து அவர் வந்து டாக்டர். அவர் வந்து சாமிகிட்ட அப்பப்போ மாதத்துக்கு ஒரு வாட்டி 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி வருவார். அப்போ வந்து போக சொல்ல சாமியை பற்றி அப்போது ஒரு நாள் நான் போய் ஏதோ சாமிக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறாரு. அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறிடுது. ஒரு 3-4 மாதம் பொறுத்து ஒரு சாமிக்கு ஒரு மோதிரம் போடுறாரு. அப்போ சாமி வந்து பார்த்தீங்கன்னா 10 விரலையும் மோதிரம் போடுவார், கழுத்து ஃபுல்லாக உத்திராட்சம், அவருக்கு பிடிச்ச இதுவெல்லாம் போடுவார். அவர்கிட்ட பூனை வந்து எப்பயுமே விளையாடிக்கிட்டே இருக்கும். போட சொல்ல இந்த மாதம் போட சொல்ல நல்லா இருக்கு, அடுத்த மாதம் போட சொல்ல சீவு ரத்தமாக ஆகி போயிருக்கு. சாமி நான் போட்ட மோதிரம் பெருசாகவே இருந்தது, எப்படி சாமி இந்த மாதிரி ஆச்சுன்றாரு. உன்னுடைய கர்மா அதில் வந்துடுச்சு பண்ணி போப்பா, அதுக்கப்புறம் ஒன்றாவது அப்படின்றாரு. பரவாயில்ல சாமி, என்னால் தான் இந்த மாதிரி ஆச்சு, உங்களுக்கு நான் அந்த மோதிரத்தை வந்து ரிமூவ் பண்ணிட்டு சர்ஜரி பண்ணணும், இல்லைன்னா கை எலும்பு ஃபுல்லாக சாப்பிட்டு போயிடுன்றாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, இல்லை பரவாயில்ல நீ தொட்டனா உன் கர்மா பிடிச்சிக்க வேணாண்டான்றாரு. அப்புறம் என்ன பண்ணுறாரு, பரவாயில்ல சாமி பிடிச்சா கூட பிடிக்கிட்டோம், நான் வந்து ரிமூவ் பண்ணுறேன், இன்னைக்கு ரிமூவ் பண்ணுற நாளைக்கு கூப்பிட்டு வந்து சர்ஜரி பண்ணணும், என்னால் தான், உன்னால் நான் நல்லா இருக்கேன், என்னால் நீங்கள் கஷ்டப்படுறீங்களே அப்படின்றாரு. அட மடையா அதெல்லாம் ஒன்றும் இல்லை போடான்றாரு. அடுத்த சரி இவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு அடுத்த மாதம் வராரு. அவங்க மனைவி மக்கள் அவங்க பையன் பொண்ணோட வராரு. வந்து பார்த்தா போட்ட மோதிரம் அப்படியே இருக்குது, கை ஃபுல்லாக கிளியராக இருக்குது. இந்த மாதிரி சாமி நிறைய பண்ணுவார். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா ஹைதராபாத்தில் வந்தாங்க 1972ல். அப்போது என்ன ஆகி போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து அவங்க வீட்டுக்காரர் வந்து பேங்க்கில் வேலை செய்கிறாரு, சாமியை பற்றி சொல்லியிருக்காங்க, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காரு. வர சொல்ல ஹைதராபாத்தில் செஞ்ச சாப்பாடு வீட்டுக்காரர் மதியம் வரல, அது மீந்து போகுது. அது என்ன பண்ணுறாங்க, ஃப்ளாட்லேருந்து கீழே கொட்டலான்னு வராங்க. வர சொல்ல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஐயா வந்து எப்பயும் போல் 10 சட்டை 10 வேட்டி அழுகு மூட்டை கட்டிக்கிட்டு வராரு. சரி யாருக்கோ போடுற சாப்பாடு அவருக்கு போடலாமே அப்படின்னு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கூட்டு போய் முருங்கக்காய் கறி, கறினா வந்து இங்கே தெலுங்குல வந்து கூட்டு, அப்புறம் சாம்பார், அதான் அங்கே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சாப்பாடு, எல்லாம் சாப்பாடுலாம் போட்டு அனுப்புகிறாங்க. அனுப்பிச்சிட்டு இந்த அம்மா ஹைதராபாத்தில் நைட்டு ட்ரெயின் ஏறி மறுநாள் சென்னை வந்து, சென்னையிலேருந்து மதியம் இங்கே பூண்டி சுவாமியை பார்க்க தரிசனம் வராங்க. 30 மீட்டர்ஸ் 20 மீட்டர்ஸ் 10 மீட்டர்ஸ் கிட்ட வந்தோடனே சாமிகிட்ட தெலுங்குல பேசுகிறாங்க. எஸ்டர்டே நான் உங்களை எங்கள் வீட்டில் சாப்பிட்டீங்களே, எப்படி உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பா நீ வந்த பிறகுதாம்மா தெலுங்குல பேசுகிற சாமி, நீ வந்த பிறகுதாம்மா எனக்கு மூச்சு பெரும் ஜீரணமே ஆச்சு அப்படின்னு ஏப்பம் விட்டு காமிக்கிறாரு. என்னன்னு கேட்டால், நீ வர பாதை சரியில்லை, உனக்கு வந்து ஜாதகக்காரர் வந்து நேரம் கெட்டு போயிருக்குன்னு சொல்லிக்கிறாரு, கரெக்டாமா? ஆமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சொல்றாங்க. அப்ப சொன்ன உடனே, நீ வரப்போற ட்ரெயின்ல நீ வந்திருந்தா என்னை பார்க்கணும்னு வந்திருந்தா உன்னுடைய நீ செத்துட்டு இருப்ப, உன்னுடைய பாடி தான் பாதியிலே போயிருக்கும், உனக்கு ஒரு கண்டம் இருந்தது, அந்த கண்டத்தை காப்பாத்துறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்பதான் சாமியை வந்து காலில் விழுந்து கும்பிட்டு, இவ்வளோ விஷயம்லாம் எனக்கு இருக்குதுன்னு தெரியாது சாமி அப்படின்றாங்க. சுவாமி வந்து அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகத்தையே பிளானட்டையே மாற்றி எழுது, அதாவது பிளானட்டையே மாற்றி எழுதக்கூடிய சக்தி இருக்கு. பிளானட்னா எப்படின்னா சந்திரன் கேது இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா. உங்களுக்கு வந்து இந்த தசை மாறி போச்சு, ஏழரை நாட்டு சனி நடக்குது, அந்த சனி நடக்குது, இந்த சனி நடக்குது, இந்த விஷயம் இதுவாகலைன்னா உங்களுடைய பாவ கர்மாவை தள்ளி வச்சுட்டு உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவார். அந்த மாதிரி சாமி நிறைய பண்ணுவார். அது மட்டும் இல்லை, சுவாமி நான் வந்து முன்கூட்டி சொல்றாரு, நான் வந்து ஜீவசமாதி அடைய போறேன்னு டியூஸ்டே சொல்றாரு. ஃப்ரைடே மார்னிங் 9 o'clock வந்து சாமி ஜீவசமாதி அடைகிறாரு. அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இன்டிமேஷன் கொடுக்குறாரு, வெள்ளிக்கிழமை சொன்ன டேட்ல சொன்ன நாளையில சாமி கரெக்டாக ஜீவசமாதி அடைகிறாரு. ஒரு டியோட்டிஸ் வந்து திருச்செந்தூர் முருகர் கோயில்ல பொறிக்கடை வச்சுங்கிறாரு. அவர் வந்து சாமி எப்பயும் இந்த சனிக்கிழமை பார்த்துட்டு போறாரு. அடுத்த சனிக்கிழமை காலையில பொறிக்கடை திறக்க போறாரு. திறக்க போக சொல்ல பாத்தீங்கன்னா சாமி வந்து அழுக்கு மூட்டை இதெல்லாம் வச்சுட்டு உக்காந்துட்டு இருக்கிறாரு. அப்போ என்ன பண்றாரு, திடீர்னு சாமியை பார்த்தோன்னே, சாமி எப்படி என்னை தேடி இங்க வந்துட்டீங்க, எனக்கு ஆச்சரியமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்ப சொல்றாரு, உனக்கு தான் என்னை பாக்குறது இந்த உருவத்துல கடைசி, இதுக்கப்புறம் என்னை பார்க்க தந்தா வேற உருவத்துல நீ என்னை பார்ப்ப, அதனால உன்னை பார்க்கணும்னு ஆசை இருந்துச்சுடா வந்தேன். அப்போ ஒரு குறிப்பு கொடுக்குறாரு சாமி. அதாவது வந்து திருச்செந்தூர் முருகர் கோயில்ல பாதாள லிங்கம் இருக்கும், ஐபூதங்கள். அந்த லிங்கத்துல வந்து சாமி அதுல நான் ஒண்ணுடா, என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா எப்போனா பாதாள லிங்கத்துல ஐபூதங்கள்ல ஒண்ணு நான் ஒண்ணு, என்னை வந்து எப்போனா நீ தரிசனம் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு பூண்டி சாமி சொல்றாரு. இப்ப ஜீவசமாதி அடைஞ்சிட்டாரு, எப்படி நடக்குமா அப்படி இப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கலாம். அவரு இன்னும் என்னுடைய தேகம் தான் இங்க இருக்கும், என்னுடைய ஒளி வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு. பார் விட்டோபா கூப்பிடுறான், சேஷாத்திரி கூப்பிடுறான். அதாவது இங்க உட்காந்து திண்ணையில உட்காந்து பேசுவாரான், பார் விட்டோபா போறான், சேஷாத்திரி போறான், ரமண மகரிஷி போறாரு, எல்லாரும் என்ன கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இந்த மாதிரி சாமி வந்து எல்லாருக்கும் எல்லா அனுகிரகமும் கொடுப்பாரு. நீங்க வாங்க, எப்போ வேணா வாங்க. திருவண்ணாமலை பக்கத்துல கலசப்பாக்கன்ற தாலுக்கா, பூண்டின்ற வில்லேஜ், அங்கதான் வந்து ஸ்ரீலாஸ்ரீ பூண்டி மகான் ஆற்று சுவாமிகள் அறக்கட்டளை இருக்கு. அங்க வந்து நீங்க சாமியை வந்து தரிசனுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா கிட்ட இது வந்து பூண்டி சுவாமியோட கால் பாதகை. அந்த 19 வருட காலங்களா வந்து சாமி வந்து பாத்தீங்கன்னா பூமியில கால் வைக்காம இருந்தாரு பாத்தீங்களா. அப்போ பூமியில கால் வைக்கிறது இருந்தா இதுக்கு மேலதான் கால் வைப்பாங்க, இதுக்கு மேலதான் இந்த மாதிரிதான் கால் வச்சு இது பண்ணுவார். பூமியில கால் வைக்காம தான் இருப்பார் சாமி. இதுதான் அவருடைய கால் பாதுகை. இது வந்து கிட்டத்தட்ட 1978, அப்போ ஒரு 19 வருஷமா ஐயா கிட்ட இருந்தது. இப்போ 46 வருஷமா சாமி பாதுகாத்துட்டு வரோம். அதுல வந்து எங்க தாத்தா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாலமுருக சுவாமிகள், நாங்கெல்லாம் வந்து சாமிக்கு தொண்டு செஞ்சுட்டு பாதுகாத்துட்டு வரோம். இங்க வந்து நித்திய பூஜைகள் நடக்குது தினைக்கும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமி, குரு பூஜை. இங்க ஐயாவுக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்ன இன்னைக்கு நாள்ல சாமியை வந்து தரிசனம் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா அனைத்து நாளும் இருக்கு. காலையில 5:30 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும் ஓப்பனிங் டைம். ஈவினிங் வந்து 4 to night 8 மணி வரைக்கும் ஓப்பனிங் டைம். இந்த மாதிரி ஓப்பனிங் டைம்னா சாமி இருக்கிற காலத்துல இருந்தே அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இடையில ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அம்மா வந்து வேலூர் அம்மான்னு சொல்லிட்டு சாமியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இவங்க எங்க தாத்தா என்ன பண்றாரு, சாமி இப்போலாம் திரை மூடிட்டா வந்து நாங்கள் சாமியை திறந்து காமிக்க மாட்டோமா, விட்டுருங்கம்மான்றாங்க. எல்லாம் கொஞ்சம் ஆள் அசந்த உடனே என்ன பண்றாங்க, அந்த அம்மா திரையை திறக்கிறாங்க. சாமி வந்து சிங்க ரூபத்துல இருக்கிறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, சாமி வந்து பாத்தீங்கன்னா அவருடைய டியூட்டிஸ் ஒருத்தர், அவருடைய பக்தர் வந்து காட்டுல மாட்டின்னு சிங்கத்துக்கிட்ட. அவனை காப்பாத்துறதுக்காக நான் போயிருந்தனால சிங்க ரூபத்துல இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கர்ஜனை கேட்டு எல்லாம் ஓடி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இதே மாதிரி ஒருத்தர் வந்து விழுப்புரத்துல இருந்து வந்த பிரகாஷ் சுவாமிகளும் வந்து அவர் வந்து சாமியை பார்க்க வர்றாரு. இவரு சாமி போய் எதர்ச்சியா திரையை திறந்து பார்க்குறாரு. திரையை திறந்து பார்த்தா சுவாமி மலைப்பாம்பு ரூபத்துல இருக்காராம். அதுவும் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு காட்டுல அவருடைய பக்தர் வந்து மலைப்பாம்பு கிட்ட மாட்டிக்கிட்டாராம். அதனால மலைப்பாம்பு ரூபத்துல போய் அவரை காப்பாற்ற போயிருக்காரு. இந்த மாதிரி சாமி அற்புதங்கள் நிறைய பண்ணுவோம். அதனால தான் வந்து opening time, closing time, evening opening time, closing time கரெக்டாக நாங்கள் ஃபாலோ பண்ணுறது. நீங்கள் வாங்க. இங்கே என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, மாதந்திர பௌர்ணமி, வருடத்துக்கு குரு பூஜை வந்து நவம்பர் மாதம் 3ஆம் தேதி தீபாவளி கழிச்சு அனுஷ நட்சத்திரத்தில் வரும். எல்லாரும் வந்து கலந்துங்க. அப்புறம் தைப்பூசம், அப்புறம் சித்ரா பௌர்ணமி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்ரி சண்டே அன்னதானம். வர பக்தர்களுக்கு மதியம் சாப்பாடு இல்லைன்னா வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிட்டு, இல்லை கோவில்லையே ஒரு 10 பேருக்கு தினக்கும் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் நடக்குது. ஐயாக்கு அனுஷ நட்சத்திரத்தில் வந்து இது பண்ணுங்க. சாமிக்கு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, சாமிக்கு ஏதாவது ஒன்று இது பூண்டி மகான் எங்கனே தெரியாது அப்படின்னா ஒரு பேரை நினச்சி கூட உங்கள் வீட்டு பூஜை ரூமில் இது ஒரு டீ வச்சு அவருக்கு வந்து நீங்கள் வியாழக்கிழமை குருவாரம் தான் ஐயாவுக்கு ஸ்பெஷல் டே. அதனால வியாழக்கிழமை ஒரு டீ வச்சு அவருக்கு இது பண்ணுங்க. நிறைய சிகரெட்டு பீடிலாம் குடிப்பார், சுருட்டுலாம். அதனால உங்கள் வீட்டில் கூட ஒரு சிகரெட்டை வாங்கிட்டு வந்து சாமிக்கு ஃபோட்டோ காமிச்சிட்டு வீட்டில் ஒரு சிகரெட்டும் ஒரு டீ அதுவும் வச்சுட்டிங்கன்னா ஐயா உங்கள் வீட்டுக்கு வருவார், எல்லா ஆசையும் பண்ணுவார். அது ஐயாவுக்கு டீயும் சிகரெட்டும் ரொம்ப பிடிக்கும். வாங்க, எப்போ வேணா வந்து ஸ்ரீலா ஸ்ரீ பூண்டி மகான் ஆட்டு சுவாமிகள் அறக்கட்டளை சுவாமியை வந்து பூண்டி மகானை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.